சரவணபப என்றால் எழுத்து மந்திரம் ஆறுமுகம் என்று சொன்னால் ஐந்தெழுத்து மந்திரம் கந்தன் கந்தன் என்று சொன்னால் நான்கெழுத்து மந்திரம் முருகா முருகா என்று சொன்னால் மூன்றெழுத்து மந்திரம் வேல்வேல் என்று சொன்னால் ஈரெழுத்து மந்திரம் ஓம் ழுழுழுத்து மந்திரம் ஓர் முருகா கந்தா ஆறு முகா சரவண ஓம் வேர் முருகா கந்தா ஆறுமுகா சரவணபவோம் ஓம் வேர் முருகா கந்தா ஆறு முகா சரவண பவோம் ஆறு முகா சரவண பவோம் ஆறு முகா சரவணபவோம் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா துவாய்மலைநாதனுக்கு அரோஹரா